பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பிறந்த கிராமத்திலிருந்து 5 கல் தொலைவில் இருப்பதுதான் அபிராமம் என்னும் ஊர். அந்த ஊரில் முஸ்லிம் இனத்தவர்கள் பெருமளவில் வாழ்கின்றார்கள். அவர்களில் பலர் வெளிநாடுகளுக்கு சென்று சம்பாதித்து பெரும் தனவந்தர்களாகவே இருந்தனர். அந்த ஊரில் முஸ்லிம் மக்கள் அதிகமாக வாழ்கின்ற பகுதியில் புதன்கிழமை வாரந்தோறும் சந்தை கூடுவது வழக்கமாக அந்த காலத்தில் இருந்திருக்கிறது. பக்கத்து கிராமங்களில் வாழ்கின்ற ஏழை பெண்கள் வயிற்று பிழப்புக்காக பருத்தி மார்களை கட்டுகளாக கட்டிக்கொண்டு விற்று வந்த சிலரும் இருக்கிறார்கள். மோர் விற்பவர்கள் சிலரும் கோழி, வாத்து, வெள்ளரிக்காய், பால் ஆகியவற்றை விற்பதாக சிலரும் வருவது உண்டு. வீட்டு தேவையான பொருட்களை வாங்கி செல்ல பல்வேறு ஊர்களை சேர்ந்த இளம் பெண்கள் பலரும் சந்தைக்கு வருவது உண்டு. இப்படி விற்க வருவோரிடமும் வாங்க வருவோரிடமும் அந்த ஊர் முஸ்லிம் இளைஞர்கள் இரட்டை அர்த்த வார்த்தைகளால் கேலி செய்தும் தகாத நடவடிக்கைகளால் மானபங்கம் ஏற்படும்படியும் தொடர்ந்து நடந்து கொண்டு வந்துள்ளனர். இதை தடுக்க முயற்சி மேற்கொள்ள வேண்டிய வயதானவர்களும் இதனை ரசனைக்குரிய செயல்களாகவே எண்ணி மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றனர். அப்படிப்பட்டவர்களை சூழ்ந்திருக்கும் இடத்தில் இதற்கொரு நியாயம் கிடைக்காது, அவர்களிடம் சொல்லி ஒரு பயனும் பரிகாரமும் நடக்காது என்று உணர்ந்த அந்த பெண்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரிடம் நடந்த சம்பவங்களை சொல்லி கண் கலங்கியிருக்கிறார்கள். கோபமும் ஆத்திரமும் உள்ளுக்குள் கொழுந்துவிட ஒரு கணம் கண்களை இறுக மூடி பெருமுச்சால் உள்ளுக்குள் பற்றிய தீயை கட்டுப்படுத்தி கொண்ட தேவர் கண்களை திறந்து பார்க்க எதிரே இருந்தோர், ஐயா சரின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, ஆளுக்கு 4 தட்டி தட்டி அள்ளி போட்டு கொண்டு வந்துடுறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு தேவர் பொறுமையாக, இல்லப்பா, பாதிப்பை ஏற்படுத்தினவர்கள் Hindu மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்திருந்தால் நமது பிரச்சனையை நாம் பேசி தீர்த்துக்கலாம். ஆனால் அவர்கள் இஸ்லாம் இனத்தை சார்ந்தவர்கள். நாம் கோபத்தை காட்டினால் ஒரு Hindu முஸ்லிம் அடிஸ்டான் சொல்லுவாங்களே தவிர செஞ்ச தவறுக்கு நியாயம் கேட்டதா சொல்ல மாட்டார்கள். இதை வேற மாதிரி கையாண்டாத்தான் சரியாக இருக்கும் என்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பொறுமையாக பேசினார். பள்ளிவாசல் பெரியவர்களுக்கு ஆள் அனுப்பி பாதிக்கப்பட்ட பெண்களையும் அனுப்பி சம்பந்தப்பட்ட இளைஞர்களை கண்டித்தும் பரிகாரம் செய்யவும் இதற்கு பிறகு இப்படி நடக்காமல் பார்த்து கொள்ளுமாறும் தேவர் அவர்கள் சொல்லி அனுப்பினார். தேவர் பெருமனார் சொன்னது மாதிரியே அவர்கள் பெண்களும் அந்த இஸ்லாமிய பெரியவரிடம் முறையிட்டு உள்ளனர். ஆனால் இதற்கு பள்ளிவாசல் பெரியவர்கள் நடந்த பிரச்சனைக்கு தீர்வு காணும் வகையில் எந்த முயற்சியையும் மேற்கொள்ளவில்லை. இளைஞர்களின் தவறுகளை பெரியவர்கள் கண்டுகொள்ளாமலே விட்டுவிட்டதால் அவர்களுக்கு வாசலை திறந்து விட்டது போல் ஆகிவிட்டது. மேன்மேலும் அவர்கள் நடத்திய சம்பவங்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை மிகவும் புண்படுத்தியது. அப்போதும் கூட தன் உணர்வுகளை கட்டுப்படுத்திக் கொண்டு சாத்வீக நெறியில் காரியத்தை துரிதப்படுத்தும் வகையில் அபிராமம் கிராமத்தில் உள்ள இந்துக்கள் மகாசபையை உருவாக்கி தானே அந்த அமைப்பின் தலைமையை பொறுப்பேற்று அறவழியில் அந்த போராட்டத்தை நடத்த திட்டமிட்டார் தேவர்.
முஸ்லிம்களின் விவசாய நிலங்களில் யாரும் வேலைக்கு போகக்கூடாது என்றும், முஸ்லிம்கள் கடைகளில் யாரும் பொருட்கள் வாங்கக்கூடாது என்றும் தீர்மானம் செய்யப்பட்டது. கட்டுப்பாட்டோடு இந்த தீர்மானத்தை இந்துக்கள் அனைவரும் செயல்படுத்தியதால் இஸ்லாமியத்தை சேர்ந்த விவசாய வர்த்தக பெருமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு மிகுந்த சிரமத்துக்கு உள்ளானார்கள். அபிராமத்து ஒட்டுமொத்த இஸ்லாம் சமூகம் தங்கள் தவறுக்கு வருத்தம் கொள்ளாமல் அதற்கான பரிகாரத்தை தேடிக்கொள்ளாமல் பசும்பொன் தேவர் பெருமகனார் மீது கோபம் கொண்டு அவர் மீது புகார் தந்திகளை வெள்ளை ஆங்கிலேய சர்க்காருக்கு அனுப்பினார்கள். தங்களுக்கு சாதகமாக இல்லாமல் வெள்ளையர் ஆட்சிக்கு எதிராக மக்களையும் அரசு பணியாளர்களையும் வீறு கொண்டு எழ செய்யும் வீர ஆவேசமிக்க வன்மை பேச்சாளர் பசும்பொன் தேவர் பெருமகனார் மீது ஆரம்ப காலந்தொட்டே ஆத்திரம் கொண்டிருந்த வெள்ளையர்கள் அந்த அரசு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டது. சமூக கலவரத்தை தூண்டியதாக 107வது செக்ஷன் படி ஜாமீன் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு ஒரு வருடத்துக்கு மேலாக நீடித்தது. இந்த வழக்கு விசாரணை ஒரு நாள் முதுகுளத்தூர் ராமநாதபுரம் மாவட்ட துணை ஆட்சியாளரால் நடத்தப்பட்டது. இந்த விசாரணையை காணும் பொருட்டு பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் முதுகுளத்தூரில் கூடினார்கள். தேவர் பெருமகனுக்காக வழக்காட வந்திருந்த மதுரை வழக்கறிஞர் KR Venkatrama Iyer மற்றும் அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் அனைவரும் கூடியிருந்தனர். தேவர் பெருமனார் மீது பொதுமக்கள் கொண்டிருந்த அளப்பரிய பற்றுகென்று வழக்கறிஞர்கள் வியந்து போனார்கள். மாவட்ட துணை ஆட்சியர் தேவர் பெருமகனாரிடம் ஜாமீன் கோரி தீர்ப்பளித்தார். பின்னர் வழக்கு மேல்முறையீடு செய்யப்பட்டது. அதனை விசாரித்த ராமநாதபுரம் மாவட்ட நீதிபதி ஸ்ரீ தர்மர்சன் அநீதியை எதிர்க்க சமூக ஒத்துழையாமையை சாத்வீக முறையில் நடத்துவது தவறில்லை என்று கூறி ஜாமீன் வழக்கை தள்ளுபடி செய்து பசும்பொன் தேவரையும் பாராட்டினார். அதாவது மத பிரச்சனை வராத அளவிற்கு, இரு சமூகத்துக்கள் பிரச்சனை வராத அளவுக்கு மிகவும் சாதுரியமாக தேவர் நடந்து கொண்டதை நீதிபதியை பாராட்டியிருக்கிறார். சமூக ஒத்துழையாமை போராட்டம் நீடித்தது. இந்த போராட்டத்துக்கு இடையில் காவல்துறை அதிகாரிகள் சிலரும் பசும்பொன் தேவர் பெருமானாரின் எதிரிகள் சிலரும் சேர்ந்து தேவரை கொலை செய்ய முயன்றார்கள். காங்கிரஸ் கட்சியின் பேச்சாளரும் காங்கிரஸ் தலைவருமான மடப்பாறை வெங்கட்ராம ஐயரும் தேவர் பெருமகனாரும் அவரது காரில் பின்னிருக்கையில் அமர்ந்து பயணம் மேற்கொண்டனர். தேவர் பெருமகனாருடைய கார் அந்த பக்கம் வருகிறது என்று தெரிந்து கொண்ட எதிரிகள் தாங்கள் ஓட்டிக்கொண்டு வந்த 10க்கும் மேற்பட்ட மாட்டு வண்டிகளை குறுக்கும் நெடுக்குமாக நிறுத்தி காரை தடுக்க எண்ணினார்கள். ஆனால் தேவர் அவர்கள் காரை அந்நாளிய செவர்லெட் கார் வைத்திருந்தார். கேன்வாஸ் துணியிலான டாப் போடப்பட்டிருந்தது. அதன் டிரைவராக இருந்த ராஜு என்பவர் மிக தேர்ந்த வாகன பயிற்சி பெற்றவர்.
மாடு பள்ளமாக உள்ள இடங்களிலும் மிக சாமர்த்தியமாக காரை செலுத்தும் வல்லமையுள்ளவர். எதிரே உள்ள சூழ்நிலையை பார்த்து காரை நிறுத்தி பின்னுக்கு எடுத்தார். அப்போது மாற்று வண்டிகளின் மறைவில் இருந்து 50க்கும் மேற்பட்டவர்கள் கத்தி, அருவாள், வேலுக்கம்புல் போன்ற கடுமையான ஆயுதங்களோடு தேவர் பெருமானார் மீது காரை நோக்கி ஓடி வருகின்றனர். டிரைவர் ராஜு மிக வேகமாக காரை பின்னுக்கு எடுத்து சென்று சாலையை விட்டு கீழே இறக்கி சோளக்காட்டு பக்கமாக செலுத்துகிறார். மின்னலாய் வேகமெடுத்த கார் மாட்டு வண்டி நிற்கும் இடத்தை தாண்டி சுமார் ஒரு பர்லாங் தூரம் தள்ளி சாலையில் கார் ஏறுகிறது ரோட்டில். ஆனாலும் பின்னாலேயே ஒரு கூட்டம் காரை துரத்தி கொண்டு ஓடி வருகிறது. அதில் ஒருவன் வேல்கம்பை பாய்ச்ச காரின் கேன்வாஸ் டாப்பை கிழித்து கொண்டு வேல்கம்பு உள்ளே வாய்கிறது. ஏற்கனவே சூழ்நிலையின் தாக்கம் உணர்ந்திருந்த மடப்பாறை வெங்கட்ராமையர் கதிகலங்கிய நிலையில் அமர்ந்திருக்கிறார். ஆனால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோ அன்றாட சம்பவங்களில் இதுவும் ஒன்று, இதில் அஞ்சுவதற்கோ ஆயாசப்படுவதற்கோ ஒன்றுமில்லை என்ற ஞான நிலையில் அப்படியே அலட்டிக் கொள்ளாமல் உட்கார்ந்திருக்கிறார். அப்போதுதான் அந்த வேல்கம்பு இருவருக்கும் இடையே புகுந்து யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது காரின் வேகத்தில் பின்னே ஊடுருவி கொண்டு போனது. டிரைவர் ராஜு அவர்கள் காரை வேகமாக ஓட்ட அந்த வேகத்திற்கு ஈடு கொடுத்து ஓடிவர முடியாமல் எதிரிகளின் கூட்டம் நின்றுவிட்டது. சற்று தள்ளியும் போனது. சிறிது தூரம் சென்ற பிறகு, என்ன தேவர்வாள், நாம் இருவருக்கும் நடுவே ஒரு முழ நீளம் வந்துவிட்டது போல, அது வேல்கம்புதானே என்று கேட்க, அதற்கு பசும்பொன் தேவர் அவர்கள், வேலுக்கம்புதான் வந்தது, உங்களுக்காக வந்ததல்ல, எனக்காக வந்தது என்று பொறுமையாக சொல்ல, என்ன ஏதோ விருந்துக்கு தந்தி வந்த மாதிரி சொல்றீங்க என்று வெங்கட்ராமன் கேட்க, மரணத்தையும் விருந்தாக நினைப்பது நம் போன்றவர்கள் சுவாவம்தானே என்று சிறிதும் பதற்றம் இல்லாமல் சொல்ல, தேவர் மகனாரின் பக்குவப்பட்ட மனநிலையை எண்ணி மட்டப்பாறை வெங்கட்ராம ஐயர் இந்த சம்பவம் நடந்தபோது இரவு மணி 2. அதன் பிறகு அருப்புக்கோட்டைக்கு வந்து தான் எப்போதும் தங்குகிற அகம்படியார் மகாலில் தங்கினார் தேவர். ராமநாதபுரம் மாவட்ட நீதிபதி ஸ்ரீ தர்மசன் அநீதியை எதிர்க்க தேவர் அவர்கள் மேற்கொண்ட சாத்வீக முயற்சியான சமூக ஒத்துழையாமை நியாயமானதாக என்று தீர்ப்பளித்த பின்னும் அபிராமத்து இஸ்லாமிய பெருமக்கள் பாதிப்பை ஏற்படுத்தி இவ்வளவு விவகாரங்கள் வர காரணமான அந்த சமூக இளைஞர்களை கண்டிப்பதை விட்டுவிட்டு பக்கத்தில் உள்ள முதுகுளத்தூர், கமுதி, பெருநாளி, பேரையூர், சிக்கல், ஏர்வாடி, கீழக்கரை, ராமநாதபுரம், பரமக்குடி, வீரசோளம், இளையான்குடி போன்ற ஊர்களுக்கு சென்று அங்குள்ள ஜமாத்தில் தேவர் அவர்களை பற்றி தவறாக இஸ்லாம் விரோதி அவர் என்றும் முஸ்லிம்களை ஒழிக்க நினைக்கிறார் என்றும், எனவே நீங்களும் எங்களுடன் சேர்ந்து தேவரை எதிர்க்க வேண்டும் என்று முறையிடுகிறார்கள். அதற்கு அவர்கள், எங்கள் ஊரில் இருக்கும் Hindu இன மக்களை காட்டிலும் அதிக பற்றும் பாசமும் இங்குள்ள Hindu மக்கள் தேவர் மீது வைத்திருக்கிறார்கள். நீங்கள் சொல்வது போல் தேவர் இஸ்லாமுக்கு எதிராக இருந்திருந்தால் உங்கள் ஊரில் கடைபிடிக்க செய்த ஒத்துழையாமை போராட்டத்தை எங்க ஊரிலும் பிரகடனப்படுத்தியிருக்கலாம். ஆனால் தேவர் அப்படி செய்யவில்லை. ஏனென்றால் பசும்பொன் தேவர் அவர்கள் என்றைக்கும் தன் இனத்தையும் இஸ்லாமிய இனத்தையும் பிரித்து பார்த்து பழகியதில்லை. இஸ்லாமியர்கள் எனக்கு தாய் தந்தையர், மாமன் மச்சான் என்ற உறவு முறை உள்ளவர்கள். தன்னை மீசை வைத்த முஸ்லிம் என்றும் இஸ்லாமியர்களை தாடி வைத்த தேவர்கள் என்றும் சொல்லி மகிழ்ந்தவர். நம் இனத்தைச் சேர்ந்த உங்கள் ஊர் இளைஞர்கள் செய்த தவறை நீங்கள் கண்டிக்க தவறியதால் தான் தேவர் அவர்கள் இந்த சாத்வீக முறையை கடைபிடித்திருக்கிறார். எனவே உங்கள் பிரச்சனை மத பிரச்சனை அல்ல, ஊர் பிரச்சனை. இதற்கு இப்படி ஒரு அணுகுமுறையை பயன்படுத்த வேண்டும் என்று எந்த சராசரி மனிதனுக்கும் தோன்றாது. மாறாக பழிக்கு பழி என்ற போக்குதான் மனதை உருவாகும். அப்படி உருவானால் ஏற்படும் இழப்பு எப்படி இருக்கும், அது என்னென்ன விளைவுகளை தரும் என்று ஆராய்ந்து அறிந்த தேவர்தான் எடுத்த முடிவுக்கு கட்டுப்பட்டு உங்கள் ஊர் இளைஞர்களை கண்டியுங்கள் என்று அனைத்து Jamath தலைவர்களும் அறிவுரை கூறி அபிராமத்து தலைவர்களை அனுப்பினார்கள். அந்த ஊர்களில் உள்ள Muslims தேவர் பெருமகனாரின் சார்பில்தான் இருந்து வந்தனர் என்பதற்கு இது ஒரு அடையாளம். அதன் பிறகு அபிராமத்து முஸ்லிம் பெரியவர்கள் தங்கள் தவறை உணர்ந்து தவறு செய்த இளைஞர்களை கண்டித்து மேலும் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நிகழக்கூடாது என்ற எண்ணத்தில் வாரந்தோறும் கூடும் சந்தையை பொது இடத்துக்கு மாற்றிவிட்டார்கள். அதை அடுத்து சந்தைக்கு வரும் பெண்களுக்கு அவர்களில் சிலரே காவலராகவும் இருந்தனர். அதற்கு பிறகு எந்த அசம்பாவிதமும் நடைபெறவில்லை. அன்று முதல் இன்று வரை இந்த பகுதிகளில் வாழுகின்ற Hindu சமூக மக்களும் இஸ்லாமிய சமூக மக்களும் அண்ணன் தம்பி, மாமன் மச்சான் என்ற முறையில் மிகவும் நெருங்கி பழகி வருகிறார்கள். அன்று முதல் இன்று வரை வேற எந்த பிரச்சனையும் இரு சமூகத்துக்கும் இடையே வந்ததே கிடையாது. அந்த ஒரு ஒற்றுமையை நிலைநாட்டிவிட்டு சென்றவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்பது உண்மையான வரலாறு. இது போன்ற முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தின் வரலாறுகளை தொடர்ந்து பதிவிட்டு வருகிறோம். ஆதரிக்கும் விதமாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.